வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது என்ன தகவலை பற்றி நான் தெரிவிக்கப் போகிறேன் என்றால், இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி பெண்களுக்கு சொத்தில் பங்கு உண்டு என்று எண்ணற்ற தீர்ப்புகளும் உள்ளது. அது மட்டும் அல்லாமல் அதில் எந்த வகையான பத்திரங்களை பதிவு செய்யலாம், எந்த வகையான பத்திரங்களை பதிவு செய்யக்கூடாது, எந்தெந்த அலுவலகத்துக்குரிய ஆவணங்களை அங்கே சமர்ப்பிக்கப்பட வேண்டும், அதில் ஏதேனும் இல்லாமல் இருந்தால் அந்த பத்திரத்தை எப்படி நிராகரிக்க வேண்டும், அது மட்டும் அல்லாமல் பட்டா மாற்றம் செய்கின்ற போது என்னென்ன ஆவணங்களை அடிப்படையாக வைத்து பட்டா மாற்றம் செய்ய வேண்டும், இது அனைத்தும் தெரிந்தும் தெரியாதது போல் பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை இரண்டும் சேர்ந்து எண்ணற்ற தவறுகளை செய்து எனது தாய்க்கு உரிய உரிமையை பறிக்கப்பட்டதால் ஏற்பட்ட மன உளைச்சல் என்பது எந்த அளவுக்கு இருக்குமோ அதுக்கு ஏற்றாற்போல் உள்ள அனைத்து ஆவணங்களையும் என்னால் பெறப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தை மேற்கோள் காமிக்கிறாங்க. அங்கதான் ஒரு ஹைலைட்டே இருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் வட்டாட்சியர் திருமதி இந்திரா என்னுடைய தாயுடைய பெயரை கூட்டாக பட்டாவில் பெயரை சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ஒரு மனு போடப்படுகிறது.
அவர்கள்.
அந்த மனுவில் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டில் இருக்கக்கூடிய அந்த நாலு சர்வே நம்பரை நான் அந்த கூட்டாக இணைக்க சொல்லிய மனுவில் இருக்காது. ஆனால் வேண்டுமென்றே எனது தாய் மாமனுடைய ஸ்டேட்மெண்ட் அடிப்படையாக கொண்டு அந்த நான்கு நம்பர்களையும் அந்த செயல்முறை ஆணையை இணைத்து வட்டாட்சியர் திருமதி இந்திரா அவர்கள் ஒரு செயல்முறை ஆணையை பிறப்பிக்கிறாங்க. இந்த சுற்றறிக்கையில் அதுதான் சொல்லுது. ஏன்னா ஐம்பத்தி ஐந்தை காரணம் காமித்து அனைத்து சார் பதிவாளர்களும் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு பிரிவாக இருப்பது தான் ஐம்பத்தி ஐந்து. அதுக்கு அடுத்தபடியாக நான் நிறையா அந்த பதிவுத்துறை சம்பந்தப்பட்ட சட்டங்களை நான் தெரிந்து கொண்டு அதில் உள்ள பிரிவுகள்லாம் நான் படித்து பார்த்தேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஒரு விதமான விஷயங்களை சொல்கிறது. அவர் சொல்லக்கூடிய அதே போல பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு ஒரு விதமான பிரிவுகளை சொல்லு விஷயத்தை சொல்லுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஐம்பத்தஞ்சு மேற்கோள் காமிச்சிட்டார். ஆனால் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது விதம் ஒரு விதமான விஷயங்களை சொல்கிறது. பிரிவு அறுபத்தி எட்டு ஒரு விதமான விஷயத்தை சொல்கிறது. இது போன்ற அனைத்து பிரிவுகளையும் நான் உட்கார்ந்து ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது சார் பதிவாளர் பதிவு செய்யப்பட்டது தவறு அப்படிங்கிறத நான் அறிஞ்சேன்.
அதிலே அந்த சுற்றறிக்கையில ஐம்பத்தி ஐந்தில் இருக்குமே ஆனாலும் அதில் ஏதேனும் தவறு இருப்பதாக தாங்களுக்கு தெரியப்பட்டால் தாங்கள் மாவட்ட பதிவாளருடைய அலுவலகத்துக்கு தணிக்கைக்கு அனுப்ப வேண்டும் ஆவணத்தை. அதற்கடுத்து அதில் இருக்கக்கூடிய அனைத்தும் சரிதான் என்பதை மனநிறைவு அடைந்தால் ஒழிய அந்த பத்திரத்தை பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல உள்ள சுற்றறிக்கை சொல்லுது. திரும்ப நீங்க போய் கேட்டீங்கன்னாலும் அது செய்தது தப்பு என்பதை உணர்ந்த அந்த சார் பதிவாளர், ஆனா அவர் செய்தது நியாயம் என்பதையே சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் என்னிடம் சொல்லினார் தான். சொன்னதை வச்சு நான் என்ன பண்றேன், அதுக்கு அடுத்தது பட்டா மாற்றம் செய்யக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் மனு கொடுத்து எல்லா வகையும் ரெடி பண்ணதுல வந்து சும்மாலாம் விட்டுறல. தலைமைச் செயலகத்து வரையிலும் என்னுடைய மனுக்கள் போயிருக்கு. தலைமைச் செயலகத்துக்கு போகும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தலைமைச் செயலகத்திலிருந்து பட்டா மாற்றம் செய்வதற்கு தடை கோரி உள்ளது, இந்த சொத்தின் மீது பட்டா மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு லெட்டர் எனக்கு வந்திருக்கு. நில நிர்வாக ஆணையருக்கு வருவாய்த்துறையுடைய அலுவலர் நில நிர்வாக ஆணையருக்கு அனுப்பிய கடிதம் என்கிட்ட இருக்கு. நில நிர்வாக ஆணையர் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிவிட்ட கடிதம் என்னிடம் இருக்குது. மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சி அவர்கள் மாவட்ட பதிவுத்துறையுடைய அலுவலகத்திற்கு அனுப்பிய கடிதமும் என்னிடம் இருக்கு. மாவட்ட ஆட்சியர் வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்பிய கடிதமும் என்கிட்ட இருக்கு. மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர் சின்னசேலத்துக்கு அனுப்பிய கடிதமும் என்கிட்ட இருக்கு. இவ்வளவு கடிதங்களும் என்கிட்ட இருந்தும் இன்னும் ஒரு பிழையை பதிவுத்துறை செய்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிவுத்துறை இந்த செங்குட்டுவேல் என்பவர் எனது தாய்க்கு உரிமையான சொத்துக்களை ஏமாற்றி தான் ஒரு பத்திரம் பதிவு பண்ணிருக்குது அப்படிங்கிறது தெரிந்தும் அவர் இன்னும் ஒரு விஷயத்தை செய்கிறார். என்ன செய்யறாருன்னா, பக்கத்து காட்டுக்காரருக்கு தடம் விடுவதற்காக எனது எங்க அம்மாவுக்கு உரிய சொத்தை அந்த சொத்தை இவர் கிரயம் பெற்றதனால அடிப்படையாக கொண்டு எங்களுடைய நிலத்தின் மீது தடம் விடுவதற்காக என்ன பண்றாருன்னா, ஒரு இருபத்தி நாலு சென்ட்டை ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பத்திரத்தை பதிவு பண்றார். சரியாக ஒரு ஆண்டுகள் கழித்து அந்த கீழ்ப்பகுதி, அதாவது தடம் வழித்தடம் இல்லாத நபரிடம் இருபத்தி நான்கு சென்டை செங்குட்டுவேல் என்பவர் கிரயமாக பெற்றுக்கொண்டு அந்த இருபத்தி நான்கு சென்டுக்கு ஏற்ப எனது தாய்க்கு உரிய சொத்துக்களின் வழியாக அவங்களுக்கு தடம் போட்டு தருவதற்காக இடத்தை ஒதுக்குகிறார். ஒதுக்கி கையில வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு ஒரு பத்திரத்தை பதிவு பண்ணணும் இல்லையா? இந்த இருபத்தி நாலு சென்ட் ஒரு கிரையம் வாங்கிட்டார். அந்த அந்த நபர்கள்லாம் நடந்து போவதற்கு உண்டான அந்த வழித்தடத்துக்கு உண்டான பத்திரத்தை பதிவு செய்வதற்காக பதிவுத்துறையில புஸ்தகம் நாலுல பதிவு செய்யக்கூடிய ஒரு ஆவணம். அந்த ஆவணம் என்னன்னா நடப்பாத்திய ஆவணம் என்று கூறுவார்கள்.
அந்த ஆவணம் ஈஸியில் வராது. ஈஸியில் வராத ஒரு இடத்துல போய் இதே மாதிரி ஒரு பத்திரத்தை உருவாக்கி அதில் ஒரு விஷயத்தை நுணுக்கமான விஷயமாக அதில் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். அதையும் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் தெரிந்து கொள்வதற்காக. அதாவது ஒன்றாம் நபர், இரண்டாம் நபரும் மூன்றாம் நபர் அவர்களும் இதில் நடந்து போவதற்கு மட்டுமே உரிமை உள்ளது. இந்த இதுல வேற எந்த விதமான அனுபவமும் தாங்கள் செய்ய முடியாது, எந்த விதமான உரிமையும் தங்களுக்கு கிடையாது. ஒன்றாம் நபராகிய செங்குட்டுவேல் எனக்கு தான் அதில் உரிமை இருக்கிறது என்று சொல்லியிருப்பார். சொல்லிட்டு அதுல இன்னும் ஒரு வரியை குறுக்க சேர்ப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரண்டாம் நபருக்கும் மூன்றாம் நபர் பெயரிலும் பட்டா மாற்றம் செய்து கொள்வதற்கு ஒன்றாம் நபருக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லைன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டார். இந்த ஒரே ஒரு வார்த்தையில் தான் ஒரு சர்வேர் வருகிறார். சர்வேர் வருவது எதுக்காக வருகிறார் என்று பார்த்தீங்கன்னா, நானூத்தி நாற்பத்தி எட்டுல ஒன்னுன்ற சர்வே நம்பரை உடைக்கிறதுக்காக தான் சர்வே பண்ண வர்றார். அதுக்கு தான் பதிவுத்துறையில பட்டா மாற்றத்துக்கு உண்டான உட்பிரிவு கட்டணம் செலுத்தப்பட்டிருக்கு. இந்த நடப்பாத்தியத்திற்குரிய சொத்துக்களுக்கு அந்த உட்பிரிவு கட்டணம் செலுத்தப்படவில்லை. ஆனால் அது மட்டுமல்ல, என்னால தடைமனு கொடுக்கப்பட்டிருக்கு பட்டா மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி, இதை அனைத்தையும் மீறி வட்டாட்சியர், அப்போதைய வட்டாட்சியர் திரு மனோஜ் முனியன் அவர்களும் சர்வேயர் திரு சபரிநாதன் அவர்களும் கூட்டு செய்து இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அதுக்கு ஆதாரமாக என்னிடம் ஆவணங்கள் உள்ளது. என்ன ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நடப்பாத்திய பத்திரத்துல இந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரே ஒரு பாயிண்ட் அடிப்படையாக கொண்டு நானூத்தி நாற்பத்தி எட்டுல ஒன்னு போய் உடைக்க வேண்டிய சர்வேயர் அளவீடு செய்துவிட்டு நானூத்தி நாற்பத்தி எட்டுல two A two two C two இந்த இரண்டு மட்டும் எங்க மாமா பேர்ல இருக்கிற மாதிரி பட்டாவை ஒதுக்கி விட்டுட்டு மீதி உள்ள இன்னும் இரண்டு சர்வே நம்பர் நானூத்தி நாற்பத்தி எட்டுல three A one three C one அப்படின்ற ரெண்டு இடத்துல இவருக்கு நடப்பாத்தியத்துக்கு உண்டானதுக்கு பாகம் பிரிப்பது போல ஒரு வழித்தடத்தை அமைப்பதற்காக பட்டாவில் உடைக்கப்படுகிறது. அந்த பட்டாவில் உடைத்ததோடு மட்டும் அல்லாமல் நடந்து செல்வதற்கு மட்டுமே உரிமை உள்ள நபருக்கு பட்டாவில் இணைத்து கொள்வதற்கு எனக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என்று கூறிய ஒன்றாம் நபர் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக அந்த இரண்டு நபர்களுடைய பெயரையும் அந்த பட்டாவில் இணைக்கப்பட்டிருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வருவாய்த்துறையில பட்டாவில் பேர் இருந்தாவே அந்த நபர் வந்து வேறு ஒருவர்கிட்ட சொத்தை விற்கலாம் அப்படின்னு வருவாய்த்துறையும் சொல்லுது, பத்திரப்பதிவுத்துறையும் சொல்லுது. ஆனா செங்குட்டுவேல் என்பவர் அந்த பத்திரத்துல பதிவு செய்தது என்னவென்றால், நீ நடந்து போவதற்கு மட்டும்தான் உனக்கு உரிமையை தர, சொத்தை விற்பதற்கு வாங்குவதற்கு நான் உரிமை தரல. ஆனால் பட்டாவில் கூட்டம் இவரை சேர்த்துக்கலாம், அதுக்கு எனக்கு எது ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்றார். இதுல என்ன அர்த்தம் இருக்குது? இதுல இருக்கக்கூடிய உள்ள அர்த்தங்களை சர்வேயரும் வட்டாட்சியரும் தெரிந்து இந்த பட்டா மாற்றம் செய்தார்களா, தெரியாதது போல் நடித்து இந்த பட்டா மாற்றம் செய்தார்களா என்பதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முடிஞ்சிருச்சுங்களா? இப்ப அந்த வரைபடத்தை சிறப்பான முறையில வரைஞ்சி உடைச்சிருப்பாங்க. இதை அறிந்த நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தகவலறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோப்புகளை கேட்டு மனு செய்கிறேன். மனு செய்யப்பட்டதற்கு கிடைத்த வரைபடம் தான் இந்த வரைபடம். இந்த வரைபடத்துல ஹைலைட்டர் போட்டு ஒரு மார்க் பண்ணியிருப்பேன். இந்த ஹைலைட்டர் போட்டு மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இடத்தை தான் தடத்துக்குன்னு ஒதுக்குறார். இந்த தடத்துக்குன்னு ஒதுக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த மற்ற நபர்களுக்கு சேரக்கூடிய சொத்துக்கள் அல்ல என்பதற்கு இது ஒன்றே அடையாளமாகும். அப்ப இந்த மனுக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி இரண்டு பக்கங்கள் எனக்கு ஆவணமாக கொடுக்கப்பட்டது. அந்த அனைத்தும் பிடிஎஃப் ஆக கன்வெர்ட் பண்ணி நான் வைத்துள்ளேன். வேண்டும் என்பவர்கள் இது போன்ற பிரச்சனைகளில் ஏறே வேற யாராவது பாதிக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால் வேண்டும் என்றால் அதை நான் தனியாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதற்கு தயாராக இருக்கிறேன். இதே போல நிலத்துல ஏகப்பட்ட பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய ரெண்டே துறை, ஒன்று வருவாய்த்துறை, இன்னும் ஒன்று பத்திரப்பதிவுத்துறை. பத்திரப்பதிவுத்துறைக்கு நீங்க போனீங்கன்னா வருவாய்த்துறை மீது குறை கூறப்படும். வருவாய்த்துறையில போய் கேட்டீங்கன்னா பத்திரப்பதிவு மீது குறை கூறப்படும். இதனால பாக்கியராஜ் ஆகிய நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து மிகப்பெரிய போராட்டங்களை நான் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறேன். இதுல நான் வெற்றி பெறுவேனா தோல்வி அடைஞ்சிருவேனா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இறைவனுக்கு தான் தெரியும். ஆனால் என்னுடைய பாதைகள் அனைத்தும் நல்வழியை நோக்கி செல்கிறது. அப்படி செல்லக்கூடியதுனால தான் இன்னைக்கு இந்த பட்டாவை உடைத்தது, இந்த பத்திரத்தை பதிவு செய்தது, இவை அனைத்தும் தவறானவை என்பதை சுட்டி காமித்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய எட்டு பக்கத்திற்குரிய ஒரு புகார் மனுவை தயார் செய்யப்பட்டுச்சு. இந்த புகார் மனுவில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இருந்த சின்னசேலம் தாசில்தார் இந்திரா அம்மா அவர்களும் துணை தாசில்தார் பாலசுப்ரமணியன் அவர்களும் அவர்கள் நடத்திய சில வேலைகளால் இப்போ மாற்றம் செய்த மனோஜ் முனியன் அவர்கள் அப்போதைய மண்டல துணை வட்டாட்சியராகவும் பணியாற்றி கொண்டிருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இது எல்லாமே அங்கே நடந்த கூட்டு இதில் இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து விட்டது. அதுக்கடுத்தது ஒன் பை ஒன்னா செயல்முறை இந்திராமா போட்டதுனால தான் பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு பிரச்சனை வேறு மாதிரி போச்சு. அங்கே போனதுனால இன்னொரு பத்திரம் உருவாச்சு. அந்த பத்திரம் உருவானதுனால அதை மீறி இன்னொரு பத்திரம் உருவாச்சு. இந்த பத்திரம் உருவானதுனால பட்டா உடைச்சாச்சு. பட்டா உடைச்சி வேற ஒருத்தவன்ட்ட கொடுத்தாச்சு. இன்னைக்கு அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, செங்குட்டுவேல் என்பவர் என்ன சொல்றாரு, நான் எதுவும் பண்ண முடியாது, நான் பணத்தை கொடுத்து நான் கிரையம் வாங்கிட்டேன், உங்களுக்கோசரம் நான் ஓட்டாமல் இருக்க முடியாது, நான் ஓட்டி தான் ஆகுவேன், உங்களால் முடிந்ததை பார்த்துக்கோங்கன்ற மாதிரி சூழல் உருவாகிவிட்டது. இது போன்ற நான் புகார் மனுக்களை கொடுக்கும்போது திரும்ப ஒரு பிரச்சனை இஷ்யூ ஆகுது. ஐயா நீங்க பாக்குறீங்க இல்லையா, அனைவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயம், நீங்கள் தயவு செய்து இதுல கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. ஏன்னா முப்பத்தி ஒரு சென்ட் இருக்கக்கூடிய ஒரு சொத்தில் இருபத்தி ஒன்பது சென்ட் என்னுடைய அம்மா விடுதலை கொடுத்து விட்டால் மீதி ரெண்டு சொத்தில் எங்க அம்மாவுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அந்த ரெண்டு சென்ட் மீதி இருக்கின்ற பட்சத்தில் அந்த ரெண்டு சென்ட்ல எங்க அம்மாவை கூட்டாக கூட்டு பாகஸ்தராக கூட்டு பட்டாவில் எனது தாய் பெயரை இணைக்க வழிவகை இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்க தான் சொல்லணும்.
அப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்தை நான் ஏன் மேற்கொண்டு சென்று கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர், அதாவது வருவாய் நிலையாணை முப்பத்தி பட்டா மாற்றத்தை எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரே பிரிவு முப்பத்தி தான். இந்த முப்பத்தி படி ஒழுங்காக இவங்க அந்த பட்டா மாற்றத்தை செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தாயுடைய தாத்தா காலத்துல இருந்த இந்தந்த சொத்துக்கள் எதுவுமே பாகப்பிரிவினை செய்ய இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழலில் சொத்துக்களை வேறு ஒருவரிடம் மாற்றிக்கொண்டே போய்கிட்டே இருக்கிறாங்களே அவசரம்.
செய்யப்படவில்லை.
புதுசு புதுசான அரசாங்கம் நிறைய சட்டத்திட்டங்களை கொண்டு வருகிறது. நிறைய நிறைய விஷயங்களை மக்கள் ஏமாந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கொண்டுட்டு வருது. இப்போ கூட புதிதாக செல்போன் மூலியமாகவே ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா எல்லா சொத்துக்களையும் நம்ம பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிலாம் எண்ணற்ற விஷயங்கள் இருந்தும் அதிகாரிகள் செய்வது தவறால எண்ணற்ற மக்கள் மன உளைச்சலாக இறந்து போகக்கூடிய சூழல் உருவாகிறது. அந்த நிலையில நானும் ஒருவன் இருக்கிறேன். எனக்கு இதனால மிரட்டல்லாம் கூட வருகிறது. நீ உன் நிலம் முடிஞ்சது நீ பார்த்துக்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டக்கூடிய சூழல்லாம் உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறது. அது உரிமைக்காக நான் போராடுவேன், போராடி கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.